திருப்பரங்குன்றம் கூடல்மலை தெருவில் ஒரு ரெஸ்கியூ காலு. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு பின்னாடி வந்து செவர் ஏறி பாம்பு வந்து அவங்க வீட்டுக்குள்ளே இறங்கிருச்சு. ஸோ பாத்திரம்லாம் பின்னாடி வந்து கவுத்து போட்டிருக்காங்க. அதில் வந்து இந்த பாம்பு வந்து இந்த பாத்திரத்துக்கு அடியில் தான் போயிட்டு அப்படியே லாக் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ இப்போ பாம்பை பிடிச்சதுக்கப்புறம் இந்த பாத்திரத்தையும் என் கையோட கொடுத்து விட்டாங்க. ஏன்னு கேட்டேன், இதில் என்னங்க இருக்குது அப்படின்னு. இல்லை இல்லை வேண்டாம், சில சாத்திரம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி, அப்போ பீரோவில் வந்து பாம்பு இருந்துச்சுன்னா பீரோவில் கொடுத்துருவீங்களான்னு கேட்டோடனே அது மட்டும் அந்த சாத்திரம் வந்து கிடையாதுன்ற மாதிரி அவங்க முகத்தில் ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு போயிட்டாங்க. ஸோ இதில் என்னங்க இருக்குது, அப்போ எல்லா இடத்துலையும் தான் பாம்பு வருது, எல்லா இடத்தையும் கொடுத்துட முடியுமா? ஸோ பாத்திரன்றதுனால கொடுத்துட்டீங்க, ஓகே. இந்த மாதிரிலாம் எதுவும் நினைக்க வேண்டாம். அவன் அவன் இருக்கிற இடத்துல தான் நம்ம வீடை கட்டியிருக்கோம், அவன் வருவான், நாங்கள் இருக்கோம், எங்களை மாதிரி ஆளுகளை கூப்பிடுங்க, வந்து ரெஸ்கியூ பண்ணிட்டு போயிடுவோம். ஸோ பைரவர்களுக்கு இந்த வட்டை வந்து சாப்பாடு வைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். ஸோ அதனால் இதை நான் கொண்டு போகிறேன் எங்கள் வீட்டுக்கு, எங்கள் ஏரியா பைரவர்களுக்கு சாப்பாடு வைக்கிறதுக்காக. நன்றி அவங்களுக்கு. திருப்பரங்குன்றம் கூடல்மலை தெருங்க. இங்கே ஒரு பாம்பு இருக்கதா சொல்லியிருக்காங்க. இல்லை பிடிச்சிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன், நீங்கள் ஃபோன் பண்ணேன்.
சரி.
பின்னாடி தான் இருக்கா?
ஆ, பின்னாடி தானே இருக்கு.
அந்த அன்றைக்கி ஒரு செவர் காமிச்சிங்களே அதானா?
ஆமாண்ணே.
இன்னைக்கு
நான் இவருக்கு பதில் தான் வந்தேன் இல்லை ரெஸ்ட் ரூமுக்கு.
ஆ ஆ
சரி பார்த்தா என்ன இங்கே நின்று இருக்கும் போல.
ஆ
நான் கதவை பூட்டிட்டு தானே டொப்புன்னு கீழே விழுந்துச்சு.
இதிலேருந்து தான் விழுந்துச்சா?
இதுல இருந்தா விழுந்துச்சு.
அது அன்னைக்கும் இதே தானே சொன்னீங்க, இதிலே போக வர.
இதே தான் இதுல வராது.
ஆ சரி சரி.
போயிட்டு பார்த்துச்சு. நான் அந்த இதுல தான் இருக்கு.
ஆ ம் ம் ஓகே. இந்த கடவுளே,
இப்போதானே வச்சேன் கல்.
அந்த இடத்துல இப்போ அன்னைக்கு மாதிரி தண்ணி வச்சுருக்கோம் கொஞ்சம்
ஆ சரிண்ணே, இந்தா.
மீடியமானது.
ம்
ம் சாப்பிட்ருக்காப்ல ஏதோ.
அப்படியாண்ணே.
ஆ இந்த
என்னது?
ம், ஏதோ சாப்பிட்ருக்கு போல.
சாப் சாப்பிட்டதுனால அப்படியே இது பண்ணி, அதான் இங்கே ஏதோ லாக் பண்ணியிருக்கேன்.
மயங்கி இருக்கு.
இங்கே தான் வந்து மயங்கலை, ஏதோ லாக் பண்ணிவிட்டு ஏற முடியாமல் ஏறி இருக்கேன், அப்படியே இதாயிருச்சு.
ம். ஓ சரி சரி, இப்போ தான் சாப்பிட்ருந்துருக்கு.
ம் ம் இது பண்ணிக்கல.
ஆ.
என்ன பாம்பு இது?
ம் சாரதான் அன்னைக்கு வந்து பெருசு, இது சிறுசு.
ஆ.
சரி தள்ளி போங்க அப்படியே, நான் கொஞ்சம் மூவ் ஆகும்
ம் சரி. ம் ம் சரிங்க, வாழை வச்சு மூவ் பண்ணி விடணும்.
மூவ் ஆகும் மூவ் ஆகும். அதான் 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 பாபா அங்கே வாங்க, தண்ணி கொடுங்க. ஐயா ஐயா ஐயா, ஏன் பயப்பட இல்லை, பயப்படாத. நின்றா நின்றா அப்படி நின்றா.
இப்போ அந்த கார்னர் இருக்குது பார்த்தீங்களா?
ம் ஆமாண்ணே.
அந்த கார்னரில் ஒரு ஓட்டை இருக்குது, அதை லாக் பண்ணிடுங்க.
ஆ சரிண்ணே. ம் சாக்கு மட்டும் எடுத்துருங்க.
ம் போடும், உள்ளே போகணும், பாதம் மாறக்கூடாது. ஆ போயா, உள்ளே போயா, இருப்பா, பயப்படாரா, போடா. கயிறு கொடுங்க. ஸோ அப்போ கரெக்டாக சாரப்பாம்புன்னு கெஸ் பண்ணிட்டீங்க.
ஆ ஆமாண்ணே. அன்னைக்கு வந்தது மாதிரி தான் தெரிஞ்சிச்சு.
போன தடவை போன தடவை பிடிச்சதை வச்சு கரெக்டாக கெஸ் பண்ணிட்டீங்க.
போன தடவை பிடிச்சனால தெரிஞ்சு கண்டுபிடிச்சிட்டேன் நான்.
சூப்பர் சூப்பர் சூப்பர், அதுதான் வேணும் எங்களுக்கு.